என் அன்பு குழந்தையே, நீ படுகின்ற பாட்டை அறிந்து கொண்டு தான் இனியும் இந்த உண்மையை சொல்லாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக என் பிள்ளைகளை தேடி வந்து இருக்கின்றேன். சில விஷயத்தில் இப்படித்தான் நடக்கிறது என்று யோசிக்கின்றாய். ஏனென்றால் இவர்தான் நம்மை நன்றாக புரிந்து கொண்டு இருக்கின்றோர் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் யாருமே எதிர்பாராத வகையில் அவர் நம்மை விட்டு சென்று கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனநிலை எனக்கு புரிகிறது. ஆனால் யார் உனக்கானவர், யார் நீ நேசிப்பவர் என்று அறிந்து கொள்வதில் அவ்வளவு மனக்குழப்பத்தோடு இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த குழப்பம் வேண்டாம். அந்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு சொல்லத்தான், அந்த குழப்பத்திற்கெல்லாம் விடை கொடுக்கத்தான் இப்பொழுது இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது தெரியாமல் தானே இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் இப்பொழுது பலன் கொடுக்கும் வகையில்தான் நீ நேசிப்பவரை நான் உன் கரம் பற்றி தர இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். வருந்தாதே என் பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை நான் புரிந்து விட்டேன். உன் தேவைகள் என்ன என்று நான் அறிந்து கொண்டு விட்டேன். அந்த தேவைக்கு ஏற்றவாறு உன்னை எப்படி யார் புரிந்து கொள்கின்றாரோ அவர்தானே உனக்கானவராக இங்கு வந்து சேரப்போகிறார். உன்னோடு சேரும் காலம் வந்து விட்டது. உனக்கானவர் இவர்தான் என்று நீ புரிந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்து விட்டது. நீ சொல்லாமலே யார் ஒருவர் நீ கோபத்தோடு இருக்கும்போது உன் கோபத்தையும் உன் அன்பையும் புரிந்து கொண்டு இருக்கின்றாரோ அவர்தானே உனக்கானவராக இங்கு இருக்கப் போகிறார். நீ எப்பொழுதுமே அந்த ஒரு நபரை எதிர்பார்த்து தானே இங்கு காத்து கொண்டு இருக்கின்றாய். நடந்ததை அனைத்தையும் மறந்து என் மீது நம்பிக்கை வைத்து உன் துயரத்தை நான் போக்க வந்திருக்கின்றேன் என்று நீ உனக்கான விஷயத்தில் அறிந்து செயல்படு. என்னை புரிந்து கொண்டவர்களை இப்படி பிரிந்து சென்று விட்டார்களே என்று கலங்காதே. என் பிள்ளையே, என் தங்கமே, உன்னை பிரிந்து சென்றவர்கள் புரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். அதற்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். நீ அழுகிறது எனக்கு கேட்கிறது என் தங்கமே. உன்மேல் நம்பிக்கை இல்லாமல் சில பேர் சில சமயத்தில் இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையே இப்படி ஆகிவிட்டது என்று நீயே பிடிப்பு இல்லாமல் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில்தானே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு செயலும் நீ செய்து கொண்டிரு. நிச்சயம் அதில் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. போராடி கொண்டிருக்கின்றேன், ஆனால் ஒன்றும் நடந்த பாடில்லை என்று யோசிக்கின்றாய். அதில் ஏன் வெற்றி கிடைக்கவில்லை என்று தெரியுமா?
அந்த விஷயத்தில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் அரைகுறை மனதோடு செயல்பட்டு கொண்டிருந்ததனால தான் நீ அப்படி இங்கு வெற்றி கிடைக்காமல் தள்ளி போய்கொண்டே இருந்தது. இப்பொழுது இந்த தாயின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. ஏனென்றால் என் காரியத்தை இங்கு திட்டமிடுவதும் செயல்படுத்துவதும் என் தாய் வராகியாக இருக்கும்போது நிச்சயம் எனக்கான விஷயத்தில் நல்லதுதான் நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நான் அல்லவா நடத்தி தா காட்டப் போகிறேன். இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் காணத்தான் போகிறாய். இன்று உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை தேடி வரும்போது உன் உள்ளுணர்வு தோன்றும், இதுதான் நமக்கானவர் என்று, இவர்தான் நம் வாழ்க்கைக்குரியவர் என்று. மறுபடி மறுபடியும் உனக்காக உன் தாய் நான் உன் அன்பையும் பாசத்தையும் அங்கு புரிய வைக்க புறப்பட்டு விட்டேன். ஆனால் நீ தன்னைத்தானே நிரூபித்து கொண்டு இருக்கின்றேன் என்று அவர்களுக்காக என் முடிவை மாற்றிக்கொள்கிறேன், என் வாழ்க்கையை விட்டு விடுகிறேன் என்றெல்லாம் நீ யோசிக்காதே. என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையின் பிடிப்பிலிருந்து நீ விலகி விடாதே. உன் வாழ்க்கையின் லட்சியத்திலிருந்து நீ விட்டு சென்று விடாதே. என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையும் சந்திக்க தயாராகிவிட்டாலே போதும். உன்னுடைய அனைத்து கர்மாவை நானே குறைத்து உன் வெற்றிக்கு வழிவகுக்கும் திறனாக நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் அனைத்துமே இனி மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இனி ஏனும் கவலை வேண்டாம். நீ தனிமையில் இருக்கும்போது தானே என்னை உணர்வாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதே உணர்ந்து விட்டாய். அனைத்தும் உன்வசமாகத்தான் மாறப்போகிறது. நீ இவ்வளவு காலம் அழுத அழுகைக்கு வெற்றி கிடைத்து விட்டது. என் தங்கமே, உன் கண்ணீரை இங்கு நீ வீணாக்கிக் கொண்டே இருக்காதே. உன் கண்ணீர் மிகவும் விலை மதிப்பு மிக்கது. உன் கவலையை நினைத்து நீ அழுததெல்லாம் போதும். இதற்கு மேல் நீ விடுகின்ற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் பதில் கொடுக்கத்தான் போகிறேன். நீ தயாராக இரு. நீ நினைத்தவரை உன் கண்ணில் காட்டி உனக்கானவரை உன் கையில் உன் கரத்தை பற்ற வைக்க இந்த தாய் நான் வந்து இருக்க போகிறேன். இனி எதற்குமே நீ வருந்தவே வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்து கொண்டு உன்னருகிலே இருந்து உனக்கு பதிலாக உன் நம்பிக்கையை செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது என் ஆசீர்வாதம் அருளும் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இனி நீ மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு செயலும் இங்கு கரும வினையின்படிதான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லும் போதெல்லாம் நீ கஷ்டத்தோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இனி ஒன்றே ஒன்றுதான் நான் சொல்வேன். யார் உன்னை வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும், யார் உன்னருகில் இருந்தாலும் இருக்காவிட்டாலும், இந்த தாய் வராகி உன்னருகில் இருப்பதென்று நான் முடிவே எடுத்து விட்டேன். இனி கவலை வேண்டாம் என் தங்கமே. நான் உன்னை மாய வலையிலிருந்து காப்பாற்றத்தான் போகிறேன். நீ எந்த நேரத்தில் உதவி கேட்டாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். நான் உனக்கான நல்ல செய்தியை தயார்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அதை நான் உன் கையில் எப்படி சேர்ப்பது என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றேன் என் கண்ணை. அதை விரைவில் ஒப்படைக்கத்தான் போகிறேன். நீ பெற்றுக்கொள்ள அங்கு தயாராக இரு. வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்னவாக இருக்கலாம், ஆனால் அதை பொறுமையோடும் நிதானத்தோடும் எதிர்கொண்டாலே நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நான் தரும் பிரச்சனையை உனக்கு எதிர்கொள்ளும் சக்தியை அதிகப்படுத்துவதற்காகத்தான் அதை தந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கலங்கி விடாதே. உனக்கான நேரத்தை நான் வகுத்து விட்டேன். நீ வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதில் உனக்கு முன்னால் சென்று உன் தடைகள் அத்துணையும் அகற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். நீ எவ்வளவு பெரிய செயலை செய்வதற்கு இங்கு காத்திருக்கின்றாய் என்று இனிவரும் காலகட்டத்தில் இங்கு உணரத்தான் போகிறாய். உனக்கான விஷயத்தில் உனக்கு புண்ணியமாகத்தான் இங்கு மாறப்போகிறது. கரும வினைகளையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் உன் இதயத்தில் அமர்ந்திருக்கின்றேன். எல்லா ஜீவராசிகளையும் அரவணைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை நோக்கி பக்தியோடு இருப்பவருக்கு எந்த துன்பமும் நேரிட மாட்டேன். என் பிள்ளையாகிய உனக்கு எப்படி கண்ணீரை வர வைப்பேன் என்று நினைக்கின்றாய்? நீ கேட்டதை கொடுத்து உனக்கு துணையாகவும் இருப்பேன். உனக்கு என்ன வேண்டும், எப்பொழுது வேண்டும் என்பதை இடமறிந்து நான் உனக்கான வெற்றியை தருவதற்காக இங்கு வந்திருக்கும் போது இனி உன் தாயாக நானே இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்தத்தான் வந்து இருக்கின்றேன். நினைத்தது தான் பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.